குருப்பெயர்ச்சி பலன்களில் நம்மளுக்கு வந்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். சொல்லப்போனால் வந்து ஒரு பரிதாபக்குரிய நிலைமை அப்படின்ற மாதிரியே விருச்சிக ராசிக்காரர்கள் இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு லாங் டைமாக வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானோட தொந்தரவு, ஜென்மக்கேது ஜென்மக்குரு அந்த மாதிரியான நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சக்கூடிய தொந்தரவுகள் நடந்துகிட்டு இருந்தது. இப்பவும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி தான் நடக்குது. இது அஷ்டம சனியில் பாதி அளவாவது கஷ்டம்னு சொல்லுவாங்க. ஆனாலும் நீங்கள் வந்து மனம் தளர வேண்டாம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குருவோடைய நேரடி பார்வை உங்களுடைய ராசிக்கு விழுது. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்ட அனுபவங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல சுகமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ராசியை குரு பார்த்துட்ருக்கிறாரு. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. உங்கள் ராசியவே பார்த்துட்டு இருக்கறனால எல்லாவித நன்மைகளும் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி என்னதான் பிரச்சனைகள் கஷ்டங்கள் வந்தாலும் அதை வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்புலையும் உங்களுக்கு குரு பகவான் நல்லா அருள் தருவார். அதே மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது விலகக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு தருவார் அப்படின்ற மாதிரி நல்லாயிருக்கும். உங்களுடைய நாள்பட்ட பிஸ்னஸ் விஷயங்கள், தொழில் விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்களில் ஏதாவது முன்னேற்றங்கள் கிடைக்கணும் அப்படின்னா இந்த வருஷம் அதுக்கு நல்லாயிருக்கும். திருமணம் தடைப்பட்டவர்களுக்கும் நல்ல திருமண அனுகூலம் கிடைக்கும். புத்திரபாகியம் அமைப்பு வேணுங்கிறவங்களுக்கும் புத்திரப்பேறு நல்லாயிருக்கும். இந்த வருஷம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பும் நல்லாயிருக்கும். உங்களுடைய லாபஸ்தான அமைப்பில் கேது உட்கார்ந்துருக்காரு. பொதுவாகவே வந்து 11ஆம் இடத்துல எந்த கிரகங்கள் உட்கார்ந்தாலுமே அதனால் வந்து உங்களுக்கு நஷ்டங்கள் கிடையாது. 11இல் உள்ள கிரகம் உங்களுக்கு பெரிய அளவில் லாபத்தை தான் கொடுப்பாங்க. அந்த 11 இடத்தையும் குரு பார்க்குறாரு. அதனால் உங்களுடைய செய்தொழிலில் நிறைய லாபங்கள் வாங்கக்கூடிய யோக அமைப்பு இப்போ உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்குறாரு. 5ல் ராகு பகவான் இருக்காரு. பொதுவாகவே வந்து 5ல் வந்து கிரகங்கள் சுப அமைப்பு இல்லை அப்படின்னா குழந்தைகள் கிடைக்கக்கூடிய தன்மை குறைவுன்னு சொல்லிடுவாங்க. அப்படி நீங்கள் கவலைப்படாதீங்க. 5ல் ராகு இருந்தால் நல்ல அருமையான ஆண் குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் புத்திரபாக்கியம் நல்லா சூப்பராக இருக்குது இந்த வருஷம் உங்களுக்கு. குடும்ப விஷயங்களில் அந்யோன்யங்கள்லையும் உங்களுக்கு வந்து எந்தவித தடைகளும் இல்லாமல் ஸ்மூத்தாக போகக்கூடிய வாய்ப்பும், பொருளாதார விஷயத்திலும் இவ்வளோ நாள் கஷ்டமாக இருந்த நிலைமை மாறி இந்த வருஷம் உங்களுக்கு பொருளாதார உயர்வும் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் நல்லா இருக்குது. அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் நீங்கள் வந்து பயம் கொள்ள தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு குரு பார்வை அமைப்பு நல்ல நன்மையை கொடுப்பாரு. விருச்சிகராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பகவதி அம்மன், துர்காதேவி அம்மன், இந்த மாதிரியான அம்மன் வழிபாடு நல்லாயிருக்கும். அவர் வந்து சந்திர பகவான் நீச்சமாகக்கூடிய ராசின்றதுனால அம்மன் வழிபாடு எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இது வந்து பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்டில் வரக்கூடிய பொது பலாபலன்கள் தான். ஆனால் உங்களுடைய நீங்கள் பிறந்த அமைப்பில் உங்களுடைய ஜாதகத்தில் கிரகங்களோட அமர்வுகள் எப்படி இருக்கோ, அதுக்கான திசாபுத்திகள் எப்படி நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த குரு பகவான் வந்து என்னென்ன மாதிரியான நன்மைகள் செய்ய போகிறாரு, என்னென்ன மாதிரியான முன்னேற்றங்கள் கொடுக்க போகிறாரு, என்ன யோகங்களை தரப்போகிறாரு அப்படின்ற மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய வீடியோ நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அதை பற்றி நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.